Hello friends, இன்றைக்கி சூப்பரான வெஜ் மோமோஸ் பண்ணலாம். இது பண்ணுறதுக்கு 1 கப் மைதா, கொஞ்சம் உப்பு, எண்ணெய் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கணும். ரொம்ப டைட்டாக இருக்க தேவையில்லை, கொஞ்சம் லூஸாகவே இருக்கலாம். இப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் பண்ணி வச்சிடலாம். இப்போது spicy chutney பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தக்காளியை ஸ்லிட் பண்ணிவிட்டு இது கூடவே கொஞ்சம் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கணும். இந்த மாதிரி தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சா போதும். காஷ்மீரி சில்லி சேர்த்தா தான் நல்லா ரெட் கலரில் வரும். நீங்கள் நார்மல் சில்லி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சட்னி வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். கலரும் பாருங்கள். இப்போ இதை தாளிச்சிடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய், கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு இஞ்சியும் சேர்த்துட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க நம்மளோட பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஜாரை வாஷ் பண்ணி அந்த தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, கொஞ்சமாக மிக்ஸ்டு ஹெர்ப் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கலாம், நம்மளோட டேஸ்ட் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும், நம்மளோட சட்னி ரெடி. நெக்ஸ்ட்டு ஃபில்லிங்காக ஒரு பேனில் எண்ணெய், கொஞ்சமாக பீன்ஸ், கேரட், கேப்சிகம், கேபேஜ், கொஞ்சமாக பாயில்டு கார்னும் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணாலும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக குக் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஆஃப் குக்காக இருந்தால் கூட போதும். ஏன்னா நம்ம மறுபடியும் ஸ்டீம் பண்ண போகிறோம். இப்போ ஃபில்லிங்கும் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ளேவருக்காக கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாக எடுத்துக்கிட்டு நம்ம சப்பாத்தி திரட்டுற மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியம் சைஸில் இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். நமக்கே தெரியும் ஃபில்லிங் உள்ளே வச்சு மடிக்கிற அளவுக்கு இருக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஃபில்லிங்கை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு எண்டை பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு இந்த மாதிரி நம்ம சாரீக்கு ஃப்ளீட் வைக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு எடுத்துக்கலாம். பார்க்க கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாத்தையும் ரோல் பண்ணிவிட்டு கடைசியாக இருக்கிற மாவு ஒரு சுருட்டு சுருட்டி இந்த மாதிரி ஒரு அமுக்கு அமுக்கிடலாம். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு மாவு இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் அதை கிள்ளி கூட எடுத்துடலாம். இப்போ நெக்ஸ்ட் இந்த மாதிரி பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ளீட் ஃபுல்லாக வச்சுட்டு கடைசி வரைக்கும் ஃப்ளீட் வச்சுட்டு அப்படியே ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருங்க. மாவு அந்த எண்டில் பிடிச்சி, இல்லைனா மாவு பிரிஞ்சிரும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த மாதிரி மாவை கொஞ்சமாக கிள்ளி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டால் இதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி மட்டும் இல்லை, உங்களுக்கு எப்படி வருமோ அந்த மாதிரி நீங்கள் கொழுக்கட்டை மாதிரி கூட நீங்கள் மடிச்சிக்கலாம். இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 to 15 minutes நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டால் நம்மளோட சூப்பரான மோமோஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த சட்னி கூட இதை வச்சு சாப்பிட்டாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா ஸ்பைஸியாகவும் இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்டீம் ஆகி வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க, நம்மளோட மோமோஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உள்ளே இப்போ பிரித்து காட்டுறேன் பாருங்கள். வெஜிடபிள்ஸ் நம்ம பாதி தான் சாட்டே பண்ணியிருந்தோம், அதனால் நல்லா குக் ஆகி சூப்பராக வந்திருக்கும். க்ரன்ச்சியாகவே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.